ஏ பாட்டி, நீ ஏன் பாட்டி மேலே இருக்கொண்டிருக்க? கீழே உட்காரு பாட்டி.
எனக்கு இங்க உட்காந்தா தான் தம்பி சௌரியமா இருக்கும். அதனால தான் நான் மேலே உட்காந்துருக்கேன். கீழே பாரு கசா கசான்னு இருக்காளுங்க. நான் இங்கே உட்காந்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி. நான் கீழே விழுக மாட்டேன், நீங்க பயப்படாதீங்க.
ஐயோ, இந்த ஊர்ல எல்லாம் ஒரு தினசாதமா தெரியுதுங்க. வயசான கிழவி கூட செவுத்து மேலதான் ஏறி வந்துட்டு இருக்கு. ஏம்மா, எல்லாரும் வந்துட்டீங்களா இல்லையாம்மா? அட்டனன்ஸ் எடுக்கணும். மேனேஜரே, இன்னும் உமா வரவே இல்லை. அவ வந்தானா நீங்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஏம்மா, நேரத்துக்கு வரவே மாட்டீங்களா? உங்களோட வார வாரம் இதே பொழப்பா போச்சு. ஏன் தான் இப்படி பண்றீங்களோ? நான் அடுத்த ஊரு போக வேண்டாமா? இங்கே உட்காந்துட்டு இருக்கிறதா?
கோவப்படாதீங்க மேனேசரே, வந்துருவா. ஏதோ கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அவ அவ பையனுக்கு ஆய் கழுவிட்டு இருந்தா, அதான் நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதையெல்லாமா பப்ளிக்கா சொல்லுவீங்க? கம்முன்னு இருங்க அக்கா. இன்னொரு அஞ்சு நிமிஷம் பாப்பேன். வராதவங்களுக்கெல்லாம் ஃபைன் போட்டுருவேன். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. மகளிர் குழு நடத்துறனா இல்லை வேற ஏதாவது நடத்துறான்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. இந்த குழுவில் மட்டும்தான் எல்லாம் ஒவ்வொரு மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கம்மா. கோவப்படாதீங்க மேனேஜரே, ஏதோ ஒரு டைம் தெரியாம லேட் ஆயிடுச்சு. சும்மா இப்படி கத்தாதீங்க. சரி, பணம் எல்லாம் கொண்டு வந்துட்டீங்கல்ல?
மேனேஜர் தம்பி, பணத்தை நான் வரும்போது மறந்துட்டே வந்துட்டேன். நீ போகும்போது வந்து வாங்கிக்கிறியாப்பா?
இது வேறையா பாட்டி? ஏன் பாட்டி என்ன சோதிக்கிற?
கோவப்படாத மேனேஜரே, நீ நம்ம வையன்.
சரி, போகும்போது வாங்கிக்கிறேன். சரிம்மா, அந்த அம்மா எப்பதான் வரும்? நான் அட்டனன்ஸ் எடுக்க ஆரம்பிக்க போறேன். சார் சார் சார், ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் சார், வந்துருவா சார். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அட்டனன்ஸ் எடுக்க போறேன்.
மேனேஜரே, நான் வந்துட்டேன்.
வந்துருச்சா அந்தம்மா? சீக்கிரம் வாமா. என்ன கதை அங்க ஓடிட்டு இருக்கா?
ஏ உமா, இங்க வாடி.
ஐயோ, என்ன கீழே பிடிச்சி தள்ளி விட்டாலே, தூக்கி விடுங்கம்மா.
என்ன கால் வலிக்கிருச்சா? நாம எப்படி மேல வந்தோம்? ஐயோ, யாராச்சும் என்ன தூக்கி விடுங்க.
ஏ உமா, என்னடி இப்படி சார கீழே தள்ளி விட்டுட்டேன்?
ஐயோ மேனேஜரை தூக்குடி, போடி நெட்டவள்ளி.
ஆ சரி மேனேஜரை இருங்க, தூக்கி விடுறேன்.
என்ன நடக்குதுங்க? விளையாடிட்டு இருக்காதீங்க தம்பி, எந்திரிச்சு வாங்க. சேரு கடியில போய் ஒளிஞ்சு விளையாடுற நேரமா இது? எந்திரிச்சு வாங்க தம்பி.
கிளவி கீழே கிடக்குற, எந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், நீ பாத்துக்க.
உங்கக்கா மேனேஜரை தூக்கி விடுங்க. மேனேஜர் தம்பி கை கொடுக்குற, அப்படியே பார்த்து எந்திரிங்க. அக்கா என்னையும் எப்படியாவது கீழே இறக்கி கொடுங்கக்கா, டேபிள் மேலேயே கிடக்கிறேன்.
உமா இருடி, நான் வந்து உன்னை காப்பாத்துறேன்.
சீக்கிரமா பாட்டி. தம்பி கையை கொடுங்க. எந்திரிங்க தம்பி, அப்படியே மெல்லமா எந்திரிங்க.
பாத்துக்க பாத்துக்க. எக்கோ, என்ன கண்ண மேல தூக்கி போட்ட?
ஐயோ தம்பி காணுமே, அதுக்குள்ள எங்க போயிட்டாரு? இப்பதான் கீழே படுத்துட்டு கிடந்தாரு.
எக்கோய், ஒன்னா நம்பி தூக்கி விட்டா மேல தூக்கி போட்டிருக்கேக்கா.
என்னக்கா இப்படி பண்ணி போட்டீங்க? தூக்குங்கக்கா, அவர் பாருங்க அந்த இடத்துல பறக்கிறாரு. ஐயோ தம்பி எங்க போனீங்க தம்பி? சீக்கிரமா வாங்க, பழைய கஞ்சி குடிக்கணும்.
சொலப்பி பொந்தன் வச்சுக்கோ, அவ்வளவுதான் உன்னை.
மேனேஜர் தம்பி கையை கொடுங்க, கீழே இறக்கி விட்டுறேன்.
எக்கோ, நீ தள்ளி போக்கா, நீ தான் என்ன மேல தூக்கி விட்டது. இருங்க மேனேஜரை, உங்களை நான் தூக்கி விடுறேன். மெல்லமா பக்கத்துல வாங்க. ஆ அப்படிதான் அப்படிதான்.
பாத்துடி சின்ன பொண்ணு, பார்த்து கீழே போட்டுறாத.
ஏக்கா அப்படியே நான் மெல்லமா இறக்கி தரேன், நீங்க புடிச்சுக்கோங்க.
ஐயோ அதுக்கேண்டி என் தலை மேல நிக்கிற, இறக்கி விடுறிய வர. சின்ன பிள்ளைங்க சரியா தானே இருக்கு, விளையாடிட்டு கிடக்குதுங்க.
என்ன எவளாவது காப்பாத்த வராளுகளா வரி. ஏன் மஞ்ச முடி வாடி, என்னை காப்பாத்தி விடுடி. உமா, எனக்கு ஹைட்டுனா பயம், நான் வரல. நீ எப்படியோ மெல்லமா இறங்கி வந்துரு. லட்சுமிக்கா, நீங்களாவது வாங்கக்கா. ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. கொலை கேஸ்ல உள்ள போயிருவோம் மாட்டிருக்கு. நாம ஓடிடுவோம். இங்க இருந்தா சரியா வராது. யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு மண்டை உடைய போகுது. இதுக்கு மேல இங்க இருக்க கூடாது. பார்த்து மெல்லமா இருக்கு சின்ன பொண்ணு.
சார் வாங்க சார், மெல்லமா இறங்குங்க. ஐயோ என் உசுர அந்த இடத்துல ஊஞ்சல் ஆடுறாளுகளே. கையை கொடுங்கன்னா கரண்டி எட்ட கொடுக்குறீங்க கைய. சம்மா அதுதாம்மா என்னோட கையை, மெல்லமா இறக்குமா. ஏம்மா குண்டம்மா, நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற?
மெதுவா இறங்குங்க சார். நானும் அப்பல இருந்து உங்களை இழுத்துட்டு இருக்கேன், நீங்க வரவே மாட்டேங்கிறீங்க. சின்ன பிள்ளைங்களா, விளாண்டது போதும். வாங்க, சீக்கிரம் பணத்தை கட்டிட்டு வேலையை பார்ப்போம்.
இந்த கிளவி வேற இடையில.
இதுக்கு மேல நம்ம இங்கே நின்னா சரிப்பட்டு வராது, நம்மளே இறங்கிடுவோம். அம்மா, ஏம்மா இப்படி இறக்கிட்டோம்? இன்னும் கொஞ்சம் தாண்டி கீழே இறக்கிடு.
ஆ சரிங்கக்கா.
இந்த பிள்ளைங்க வேற காமெடி பண்ணுதுங்க. ஏ பாத்துடி. இப்ப குதிச்சா சரியா இருக்கும். சின்ன பொண்ணு மெல்லமா இறக்கி விட்றி.
ஆ சரிக்கா. அம்மா என்னம்மா பண்ற நீ? ஐயோ காலை விடுமா, நானே எந்திரிச்சுக்கிறேன்.
இப்ப குதிச்சாதான் கரெக்டா இருக்கும்.
ஏம்மா பொம்பளை, என் தலையிலேயே வந்து குதிச்சுட்டியாம்மா.
ஐயோ, மேனேஜர் மேலே குதிச்சுட்டே உமா, அறிவு கட்டவல. ஏய், என்னப்பா குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருக்கீங்க? இப்ப அதிக பணம் கட்ட வந்தீங்க, நான் போயிடுவேன் அப்புறம்.
அடியே அருவி கிட்ட உமா, இப்படி மேனேஜர் மேலேயே வந்து குதிச்சு தொலைஞ்சு தேடி உசுறு இருக்கா இல்லையான்னு தெரியலையே.
ஐயோ உமா, எந்திரி, பாவண்டி அவரு.
ஐயோ என்ன அடக்கம் பண்ணாம விட மாட்டாளுங்களாட்டிருக்கு இந்த பொம்பளைங்க. என் பொம்பளை எந்திரி பொம்பளை.
மேனேஜரே, நான் வேணும்னு உழுகல. ஜம்ப் பண்ணனா நீங்க குறுக்கால வந்துட்டீங்க. இருங்க, மெல்லமா எந்திரிக்கிறேன்.
என்ன சுடுகாட்டுக்கு அனுப்பாம நீ விட மாட்டேன்னு நினைக்கிறேன். எந்திரி, சீக்கிரம் எந்திரிச்சு தொலை.
சின்ன பிள்ளைங்க எப்படி அர்த்தமா விளையாடுதுங்க. பாட்டி, அவங்க விளையாடல பாட்டி. ஷோ, உனக்கு புரியவும் மாட்டேங்குது. உமா எந்திரிடி. எந்திரிக்கிறேன்க்கா, எந்திரிக்கிறேன்.
சார் எந்திரிங்க சார். ஏம்மா நீ எங்கம்மா தூக்குற? திடீர்னு பார்த்தா மேலே பிடிக்கிற, திடீர்னு பார்த்தா எந்திரிச்சு நிக்கிற. நீ என்ன தூக்கவே வேண்டாம், நகுன்னு தொலைமா நீ கொஞ்சம். சரிங்க சார்.
தம்பி எந்திரிங்க.
சும்மா உன் பேர் என்ன உமா தானே? நீ ஏமா என் உசுர் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கியாமா? எதுக்குமா அப்படி ஓடி வந்து என் மேல பாஞ்ச?
உமா ஒரு குறுகட்டு வச்சிருக்கீங்க, சரியாத்தான் இருக்கு. சார், நான் ஓடி வந்தது காலு ஸ்லிப் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணேன்? சீக்கிரமா விளையாடிட்டு வாங்க, நேரம் ஆகுது.
இந்த கிளவி வேற என்ன நடக்குதுன்னு தெரியாம. இந்தம்மா பொம்பளை, இந்த ஜில்லால நீ எங்கேயும் கடன் வாங்காத மாதிரி உன்னை பண்ணி வரனா இல்லையான்னு பாரு. எல்லாம் சரி, நீயே ஒரு மாதிரியா நிக்கிற.
அதானே, என்னடி காலை விரிச்சிட்டு நிக்கிற? அசிங்கமெல்லாம் ஆம்பளைங்க இருக்க இடத்துல. நான் என்ன பண்றது, கால் அப்படி ஆயிப்போச்சு. கீழே வந்ததுல பெடக்ஸ் பின்னாடி போயிடுச்சுக்கா. டாக்டர்கிட்ட போய் சரி பண்ணணும்.
சரியான மெண்டல் கூட்டத்துல வந்து நான் நல்லா சிக்கிக்கிட்டேன். மேல என்னடா ஒன்று செவுத்து மேல உட்காந்துட்டு இருக்கு, நான் அங்க ஒன்று வாய பொழந்த மினிக்கு நிக்குது. நீ என்னடானா பெடக்ஸை தூக்கிட்டு நிக்கிற. என்ன ஊரோ இது?
சார், தப்பா எடுத்துக்காதீங்க சார். கொஞ்சம் அந்த லோனை மட்டும் பார்த்து ஏற்பாடு பண்ணுற வழியை பாருங்க சார்.
ஏம்மா இத்தனை நடந்துட்டு லோன் கேட்கற பத்தியா நீ அங்க நிக்கிறமா நீ?
சார், நான் வேணா உங்களை மறுபடியும் தூக்கி மேலேயே உட்கார வைக்கட்டுமா? ஏம்மா, நீ தானே தூக்க சொன்னா எந்திரிச்சு நிக்கிற, உட்கார்ற. நீ என்னதாம்மா பண்ணுற? ஒன்னா போய் காப்பாத்த கூப்பிட்ட மாதிரி என்ன சொல்லணும்? சார், மன்னிச்சிருங்க சார், கொஞ்சம் பதட்டத்தில் என்ன பண்றதுன்னு தெரிய மாட்டேங்குது.
தம்பி, விளாண்டுட்டீங்களா இல்லையா? என்ன பண்றீங்க நீங்க? நேரம் ஆயிட்டே இருக்குன்னு சொல்றல.
ஐயோ கடவுளே, இந்த கிறுக்கு கழுவி வேற ஒரு பக்கம் என் உசுரை எடுக்குது.
சரி, நடந்தது நடந்துருச்சு. சீக்கிரம் அட்டண்டன்ஸ் எடுத்துட்டு பணத்தை எழுதுற வழியை பாருங்க சார்.
ஐயோ கடவுளே, இதுக்கு மேலே இந்த இடத்துல நின்னா எனக்கு பைத்தியம் முடிச்சிரும். எல்லாரும் ஓடிடுங்க, இல்லை நான் ஓடுறேன்.
மேனேசரை ஓடாதீங்க, திரும்பி ஓடி வந்துடுவேன். ஐயோ ஐயோ, மேனேஜர் ஓடுறாரே. ஏடி உமா, உன்னால தாண்டி எல்லாம்.
சார் சார் போகாதீங்க சார், ப்ளீஸ் சார். ஏம்மா நாட்டமரா, கொஞ்சம் தள்ளுமா. Sir please sir, please sir, போகாதீங்க சார். ஏம்மா வழியை விடுமா.
சார் போகாதீங்க சார், மன்னிச்சிருங்க சார், உங்க காலில் வேணாலும் விழுகிறேன். சாரை போக விடாம தடிடி உமா. லோன் எழுதாம இன்னைக்கு அவரை விடக்கூடாது.
ஐயோ, அந்த குண்டு பொம்பளை ஓடி வரலாம். இன்னைக்கு அவசரம் எடுத்துட்டு வழியா நம்ம எஸ்கேப் ஆயிரணும்.
இதுக்கு மேலே இந்த பொசிஷன்ல இருந்தால் செட் ஆகாது. நம்மளும் அவர் பின்னாடியே ஓடுவோம். பிள்ளைங்க மறுபடியும் ஓடி பிடிச்சி விளையாட ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னைக்கு லோன் எழுதுன மாதிரி தான்.
சார் போகாதீங்க.
ஏய் நெட்டச்சி, நில்லுடி, நானும் வரேன். நம்மளும் போவோம். பிள்ளைங்களை பாரு எப்படி விளையாடுதுன்னு. ஐயோ, இந்த மெண்டல் கிழவிக்கு எதுவுமே புரியல. மெண்டல் மாதிரி பண்ணுது. நம்மளும் இறங்கி போயிடுவோம். சார், அந்த லோன் என்னாச்சு? கிழவி நீயும் போக வேண்டியதானே? பிள்ளைங்க விளையாடிட்டு இங்கே தான் வரும். நான் இங்கே இருக்கேம்மா. ஐயோ பாவம், பைத்தியக்கார ஆஸ்பத்திரி இருக்க வேண்டியதெல்லாம் இந்த ஊர்ல தான் இருக்குமா.